வணக்கம் மக்களே. இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்கள் மகேந்திரா, ஹுண்டாய், மாருதி போன்ற நிறுவனங்கள்லாம் அந்த காருடைய engine C C plus wheel base ஏற்ப கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதத்திலிருந்து நாற்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் இந்திய அரசாங்கம் மக்கள் மீது வரி விதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் டெஸ்லா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு ரொம்ப நாள் பூச்சாட்டி காட்டிட்டு இருந்தார் நம்ம மஸ்க் மாமா. கடைசியாக ஒரு வழியாக வந்துடுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் டெஸ்லாவை இப்போ எல்லாரும் அடித்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எலான் மஸ்க்கு பண்ணக்கூடாத வேலைகளெல்லாம் அமெரிக்காவில் பண்ணிட்டு இருக்காரு. டாஜ் அப்படிங்கிற அமைப்பு, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய தலைவராக இருக்கார். அதாவது அரசு ஊழியர்கள்லாம் ரொம்ப திறம்பட செயலாற்றணும், ரொம்ப எஃபிஷியன்டெல்லாம் செயலாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டோட தலைவராக இருக்கிறார். இவர் என்னமோ ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிற மாதிரி இவர் வந்து அவங்களை எல்லாம் பணியிலிருந்து நீக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட அவர் எலான் மஸ்க் பதவியேற்ற உடனே கிட்டத்தட்ட இருபது லட்சம் அமெரிக்க ஊழியர்களை வந்து வேலையிலிருந்து நீக்கியிருக்கார். ஸோ இப்பேற்பட்ட நிலையில கொந்தளித்த அமெரிக்க மக்கள் எலான் மஸ்கை அமெரிக்காவிலேருந்து விரட்டணும், டெஸ்லா பொருட்களை புறக்கணிங்கள், டெஸ்லா காரை யாரும் வாங்காதீங்க, எலான் மஸ்க்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி எலான் மஸ்கை அமெரிக்காவிலேருந்து விரட்டுறதுக்கு டெஸ்லா கார் விற்பனையை சரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அங்கிருந்து விரட்டப்பட்ட டெஸ்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் குறிப்பாக அதுவும் மும்பையில் அவங்களுடைய ஷோரூமை தொடக்கிறதுக்கு வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மும்பையில் மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து அவங்க ஷோரூமை திறக்கிறாங்க. அந்த ஷோரூமுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய வாடகையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க அந்த வாடகை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கிட்ட அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்த டெஸ்லா காருக்கு வந்து நீங்கள் ஜீரோ சதவீதம் தான் வரி விதிக்கணும், வரி விதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இங்கே இருக்கவங்கெல்லாம் பார்த்தா கிறுக்க மாதிரி அவருக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு தயாரிப்பு நிறுவனங்களா, சுதேசி நிறுவனங்களான டாடா, மகேந்திரா போன்ற நிறுவனங்களுக்கு எல்லாமே வந்து நம்முடைய அரசாங்கம் வரி விதிக்குது. ஆனால் டெஸ்லாக்கு மட்டும் வரி விதிக்கக்கூடாது, ஜீரோ பர்சன்ட் தான் வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் சேர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய இந்திய வணிக அமைச்சர், அதாவது காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களாக அமெரிக்காவில் தான் முகாமிட்டு இருக்கார். ஸோ இதை பற்றிய பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவில் போயிட்டு இருக்கு. எப்படி நாங்கள் ஜீரோ சதவீதம் வரி விதிக்கிறது, இது உண்மையிலே நீங்கள் கேட்குறது நியாயமா அப்படிங்கிற மாதிரி தான் மிகப்பெரிய அளவில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது, உண்மையிலே இந்திய அரசு ட்ரம்ப்புடைய நெருக்கடிக்கு அடிபணியுமா, எலான் மஸ்குடைய நெருக்கடிக்கு அடிபணியுமா, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். எலான் மஸ்க் அவர் என்னைக்கு அமெரிக்க அரசியலில் காலை வச்சாரோ அன்னையிலேருந்தே ஒரே பிரச்சனை தாங்க. இப்போ நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு, அந்த வரி விதிப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மூல காரணம் அப்படின்னு சொன்னால் எலான் மஸ்கை சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய அட்வைசராக இருக்கக்கூடிய கிரீமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அவரும் மிகப்பெரிய அளவில் இந்த வர்த்தகத்துறையில் மிகப்பெரிய சீரமைப்புகளை செய்யணும், அமெரிக்காவுக்கு வருமானத்தை அதிகரிக்கணும்னு சொல்லி அவர் மிகப்பெரிய அளவில் அந்த நடவடிக்கைகளை எடுக்குங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு அறிவுறுத்திட்டு இருக்கார், ஒரு அட்வைசர். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லாவுடைய பொருட்களை அமெரிக்க மக்கள் புறக்கணிக்க தொடங்கிட்டாங்க. அதாவது டெஸ்லா காரு, அந்த அசசரி, சர்வீஸ் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் டெஸ்லாவுடைய சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் வந்து அமெரிக்காவில் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. இதை விசாரித்த அமெரிக்க தீயணைப்புத்துறை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்டிகுலராக வேணும்னே தான் செஞ்சுருக்காங்க, கிரிமினல் இன்டென்ஷனோட செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் டெஸ்லாவுடைய ஷோரூம்கள் முன்னாலும் அமெரிக்க மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துகிறாங்க. அதாவது டெஸ்லாவை நாங்கள் பாய்காட் பண்ணுறோம், மஸ்க் வந்து வேண்டாத வேலைலாம் செய்கிறார், மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிறார், மிகப்பெரிய அளவில் மக்களை வேலையிலேருந்து நீக்கிறார், பணி நீக்கம் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் மிகப்பெரிய எதிர்ப்புகள் வருது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக மக்கள் எதிர்ப்புனால கடந்த இரண்டு மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்லாவுடைய விற்பனை உலக அளவில் சரிந்துக்கிட்டு இருக்கு. உலக அளவில் சரிந்துக்கிட்டு இப்போ எங்கெங்கெல்லாம் அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து விற்பனை வந்து சரிந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட டெஸ்லா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவில் உண்மையில அவங்க தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கலான ஒரு பிரதேசம். அவர்களால் தாக்கு பிடிக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய சிக்கல். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சாஜன் ஜிண்டால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது எம்ஜி மோட்டார்ஸுடைய பங்குதாரர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டெஸ்லா நிறுவனத்தால் இந்தியாவில் கால் தடம் பதிக்க முடியாது, மிகப்பெரிய ஆளை அவர்களால் வெற்றியை ஈட்டி குவிக்க முடியாது. அவர் வந்து ஸ்பேஸ் எக்ஸில் வெற்றியை குவித்திருக்கலாம், இது அமெரிக்காவில் வெற்றியை குவிக்கலாம், ஆனால் இந்தியா அப்படிங்கிறது ஒரு கலவையான நாடு, ஒரு கலவையான பிரதேசம், இங்கே அவங்களால மிக எளிதில் வெற்றியை வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்லி எம்ஜி மோட்டார்ஸில் பங்குதாரராக இருக்கக்கூடிய சாஜன் ஜிண்டால் அவரும் சொல்லியிருக்கார். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா டெஸ்லா இந்தியாவில் கால் தடம் பதிக்கணும்னா மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா லோக்கல் பிளேயர்ஸ் மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுடைய டாமினேஷன் இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மின்சார வாகன சந்தையில் தற்போது அறுபது சதவீத பங்களிப்பு, அதாவது கா பேசஞ்சர் வெஹிக்கிளில் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நிறுவனம் இருக்குது, அடுத்து மகேந்திரா இருக்குது. ஸோ இவர்களெல்லாம் அவர்களால் வந்து இது பண்ண முடியுமா, பீட் பண்ண முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏனென்றால் ஒரு காருங்கிறது வந்து முக்கிய நகரங்களில் மட்டுமே விற்றா வந்து அது மிகப்பெரிய அளவு அவங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி தராது. சந்து பந்துலலாம் விற்றா தான் ஒரு மாஸ் ப்ராடக்ட் வெஹிக்கிளாக மக்கள்கிட்ட போய் என்னைக்கு அது சேருதோ அன்னைக்கு தான் அந்த நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய லாபம் கொளிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறும். அதாவது பேருக்கு முக்கியமான மெட்ரோ சிட்டிஸில், அதாவது டெல்லி, மும்பை, கல்கத்தா, பெங்களூர், சென்னை, கொச்சி இந்த மாதிரி இடங்களில் வைத்துட்டு விற்றா அது வந்து எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகாது. ஸோ ஒரு ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் கஸ்டமர்களுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு டெஸ்லா போகும், எல்லாரையுமே சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. மேலும் அவங்க சொல்லக்கூடிய விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே forty lakhs, thirty five to forty lakhs fix பண்ணுறாங்க. அந்த ப்ரைஸில் எந்த மாற்றமும் இல்லை. Thirty five to forty lakhs price fix பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் அது வந்து மக்கள்கிட்ட சென்று சேரடையுமா அப்படிங்கிறது ஒரு சிக்கல். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுல இன்னமும் இந்தியாவில் வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையலை. அதாவது தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்திய மின்சார வாகனத்துறை, அதுவும் குறிப்பாக இரண்டு சக்கர வாகனத்துறையில் தடி எடுத்தால் எல்லாரும் தண்டல்காரன் மாதிரி எல்லாருமே மின்சார வாகன தயாரிப்பாளராக இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் டெஸ்லா இப்போ வந்து வருது. அதுவும் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் டெஸ்லாக்கு அகைன்ஸ்டாக ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஸோ இப்போ ஏற்பட்ட சூழ்நிலை இவங்களால் இந்தியாவில் கால் தடம் படிக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம். மேலும் உலக பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தல் ஆயிருக்கு. அதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான், ட்ரம்ப் தான். மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நாட்டு மேலேயும் நான் வரி விதிப்பேன் அப்படின்னா யார் விடுவா? யாருமே வந்து விட மாட்டாங்க. அதற்கு இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடா அதிபர், கனடா நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் உடனடியாக ரியாக்ட் பண்ணி நாங்களும் வந்து அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக, குறிப்பாக விஸ்கிக்கு எதிராக நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கனடாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்பொருள் அங்காடிகள்லாம் அமெரிக்க பொருட்களை அவங்களுடைய ஷெல்ஃப்லேருந்து எடுத்திருக்காங்க, விற்பனை பண்ண மாட்டோம்னு எடுத்திருக்காங்க. இப்படி அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து ஒன்று திரண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா ட்ரம்ப் தான். ட்ரம்ப்புடைய ஒரு பைத்தியகாரத்தனமான நடவடிக்கை, ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை தான் இந்த உலக பொருளாதார சீர்குலைவுக்கு காரணமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்திய பிரதமர் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாயிருக்கார் அப்படின்னு தான் செய்தி வருது. அதுவும் ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் இணைந்து இந்த நீங்கள் வந்து இந்த இம்போர்ட் டேக்ஸ் இறக்குமதி வரியை ஜீரோ சதவீதம் ஆக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையில என்னை பொறுத்தவரை இது ஒரு நியாயமில்லாத விஷயம். எப்படி ஒரு வாகனத்துக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்து உள்ளே விட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுடைய நிலை என்ன ஆகும்? மிகப்பெரிய ஜாம்பவான் டாட்டா, மிகப்பெரிய ஜாம்பவான் மகேந்திரா, பல்வேறு நிறுவனங்கள் ஏற்கனவே இங்கே இருக்குது. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? இப்போ நீ மட்டும் டேக்ஸே இல்லாமல் வந்து கொண்டு வந்து வண்டியை விற்றுட்டு போயிடுவேன். அப்போ இங்கே இருக்கவங்களாம் என்ன வாயில் என்ன லாலிபாப் சூப்பிட்டு போகிறதுக்காக இருக்கிறான். ஸோ இதெல்லாம் வந்து கணக்கில் கொண்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாரத பிரதமர் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக செய்ய மாட்டார். மிகப்பெரிய அவர் வந்து ஒரு சுதேசி உணர்வு மிக்க இயக்கத்தில் பின்புலத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய பாரத பிரதமர். ஸோ கண்டிப்பாக இந்த ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் வந்து மஸ்க் மாமாவுக்கு கிடைக்காது. எப்படியாவது எனக்கு தெரிந்து குறைந்ததாக ஒரு இருபத்தைந்திலிருந்து ஐம்பது சதவீதமாவது வரி விதிப்பார்கள். அப்போ தானே நம்ம நாட்டுக்கும் வரி வரும், வருமானம் வரும். நீ வந்து எங்கள் நாட்டிலேருந்து விற்கிற, அப்போ எனக்கு வருமானம் வரணும்ல. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வரி கட்டும்போது ஸோ கண்டிப்பாக இந்திய அரசு வரி விதிக்கும். இந்த ட்ரம்ப்புடைய அழுத்தத்திற்கு நம்முடைய இந்திய நாடு வந்து உள்ளாகாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.